குழி தோண்டி புதைக்கிறதுக்கு மட்டுமே நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி பண்றீங்களா? இந்த இடத்துல நான் கேட்கிறேன், நீங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்தோன்னு மார்க்கெட் சொல்லுமா? அதிமுக காரன் நாங்க இந்த மேடையில சொல்றோம், இத்தனை திட்டம் நாங்க கொண்டு வந்தோம், இதனால இவ்வளவு பேர் பயனடைஞ்சாங்கன்னு சொல்ல முடியும். உங்களால சொல்ல முடியுமா? அடுத்தது மகளிருக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்தாரு, அதுதான் உங்களுக்கு தெரியும். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லிட்டு அது என்ன சொன்னாரு, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தகுதி உள்ள மகளிருக்கு தான் ஆயிரம் ரூபாய். இந்த செந்திலும் மாடியும் கவுண்டமணி காமெடி கேள்விப்பட்டிருப்பீங்களா? இந்த வாழைப்பழம் காமெடி. ஏய் ஏய் வாழைப்பழம் வேணும்டா, எத்தனை ரெண்டு பழம், ஒரு பழம் கொடுத்துட்டு இன்னொரு பழம், அதானே இது. அந்த மாதிரி தான் அவர் சொன்ன திட்டம்லாம் அவர் அனைத்து மகளிருக்கும் சொன்னார். அதுக்கப்புறம் ஆட்சி பொறுப்பேற்றோன்னே தகுதி உள்ள மகளிருக்கு தான் ஆயிரம். அது என்னங்க தகுதி? ராத்திரி பத்து மணிக்கு மேலே ஒயின் ஷாப் முட்டா பிளாக்ல சரக்கு விற்கிற மகளிர் தகுதி உள்ள மகளிர், கஞ்சா விற்கிற மகளிர் தகுதி உள்ள மகளிர். நீ பொட்டு வச்சிருந்தா தகுதி இல்லை, பூ வச்சிருந்தா தகுதி இல்லை, இல்லை காசுலேயே புடவை கட்டுறியா உனக்கெல்லாம் தகுதி இல்லை, கார் வச்சிருந்தா தகுதி இல்லை. ஆனால் அண்ணா அம்மாவும் சரி, இன்று ஆட்சி பொறுப்பேற்ற நான்கரை ஆண்டு காலத்தில் ஆட்சி பண்ண புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் சரி, பொங்கல் தொகுப்புல ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி ஒரு இயக்கமானது அனைத்து இந்திய முன்னா அதிமுக தான். அது யாரா இருக்கட்டும், குப்பனா இருக்கட்டும், சுப்பனா இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், மந்திரியா இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், கவர்மெண்ட் அதிகாரியா இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் அந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்த்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களை மாதிரி தகுதி பார்த்து கொடுக்கலங்க அந்த ஆயிரம் ரூபாயும். நீ ஆயிரம் ரூபாய் ஒய்ஃபு கிட்ட கொடுத்துட்டு கரண்ட் பில்லை ஏற்றிட்டு ஒயின் ஷாப்பில் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கேட்டா டெபாசிட் தொகையா ஒயின் ஷாப்பில் அந்த பாட்டிலுக்கு. மானம் கட்டுவானுங்க. வந்தோடனே நாங்கள் வந்து ஒயின் ஷாப்பை மூடுறோம். ஒயின் ஷாப்பை சாராயம் தர தயாரிக்கிறது அவங்க தங்கச்சி குடும்பமோ அவங்க சுற்றி இருக்கிற குடும்பமும் தான். இவங்க வந்தோடனே இது பண்ணுறாங்களாம். ஆனால் அம்மா அவர்கள் கொடுத்த திட்டத்தெல்லாம் இழுத்து விட்டாங்க. இந்த கலியுக கண்ணகி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அவங்க ஸ்டாலினோட தங்கச்சி. இப்போ கூட பாராட்டு விழா நடத்துனாங்க. குடும்பத்து தன் குடும்பத்துக்கே பாராட்டு விழா நடத்துகின்ற ஒரு இயக்கம் எதுனா அது திமுக தான். ஆனால் உருட்டத்தில் பேர் போனவங்களும் திருட்டுக்கு பேர் போனவங்களும் திமுக தான். குடும்பத்தில் பையன் பையன் துணை முதலமைச்சர், தங்கச்சி எம்பி, தங்கச்சியின் மனம் கவர்ந்த ஒரு அவர் ஒரு எம்பி, மைத்துனர் ஒரு எம்பி, அத்தனை பதவிகளும் குடும்பத்தை வச்சிருவாங்க. அண்ணா திமுக அப்படி இல்லை. இன்னைக்கு கடைசியில் அந்த மஞ்சா கலர் சாரி கட்டினுக்கிற அக்கா கூட நாளைக்கு இந்த மேடையில் வந்து உட்காந்து பேசலாம். இன்னைக்கு இந்த மாமன்ற உறுப்பினராக கூட ஆகலாம். இந்த கூட்டத்தில் இருக்க எந்த தொண்டனாலும் அது இந்த அண்ணா திமுக மட்டும்தான் நடக்குமே தவிர வேற எந்த ஒரு தி திமுக இயக்கத்தை திமுக இயக்கத்தில் பண்ணணும்னா என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும்? நீங்கள் திருடி இருக்கணும், கொலை பண்ணியிருக்கணும், கொள்ளை அடிச்சிருக்கணும். அந்த மாதிரி தகுதியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு திமுகவில் சீட்டு. ஆனால் அண்ணா திமுக அப்படி இல்லைங்க. உழைப்பவனுக்கு தான் கடைகோடி தொண்டனுக்கும் சீட்டு. இன்னைக்கு இந்த மேடையில் இருக்க அத்தனை பேரும் மாவட்ட கழக செயலாளர் எடுத்துங்க, மாவட்ட கழக செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து அத்தனை பதவிகளே இன்னைக்கு வகிச்சு தான் இந்த மேடைக்கு வந்திருக்காரு. அதெல்லாம் அம்மா அவர்கள் பார்த்து பார்த்து வளர்த்த இயக்கம் இது அண்ணா திமுக. அதனால தான் சொல்கிறேன், மின் கட்டண உயர்வு. மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை கணக்கு எடுக்கப்படும் சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் மாதம் மாதம் கணக்கு எடுக்கல, மாரடைப்பு வர அளவுக்கு கணக்கு எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஐநூறு ரூபாய் இருந்த கரண்ட் பில்லை ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தி இன்னைக்கு பொதுமக்களுடைய தலையில் இடியை தாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் இந்த விடியா திமுக அரசு தான்.
அக்கா, உங்களோட குறையெல்லாம் நிவர்த்தி பண்ண போனா இன்னும் ஆறு மாதம் தான், அஞ்சு அமாவாசை தான். அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுட்டாருன்னா இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டுற கரண்ட் பில்லு ஐநூறுரூவா மாறும். அது எல்லாம் நீங்க உங்க கையில தான் இருக்கு. பாலியல் வன்கொடுமை பார்த்தீங்கன்னா இந்த நாட்டிலேயே நான்கரை ஆண்டு காலத்துல பத்தாண்டு காலம் ஆட்சி பண்ணும் போது இவ்வளோ பிரச்சனை இல்லைங்க. பொதுமக்கள் மகளிர்லாம் சிறப்பாக வெளியே நடமாடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த நான்கரை ஆண்டு காலத்துல கேவலமான ஒரு ஆட்சி. ஆறுலேருந்து அறுபது வயசு இருக்கிற வரைக்கும் கெழுவி வரைக்கும் பாலியல் வன்கொடுமை பண்றாங்கன்னா இந்த திமுக ஆட்சியில் தான். நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என் சொந்தக்கார வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போய் பேசிட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு ரெண்டு பசங்க, பொம்பளை பசங்க தான். அண்ணா எங்க நான் பசங்கன்னு கேட்டால், ஒரு பாப்பா உள்ளே இருக்காப்பா, ஒரு பாப்பா வெளியே போயிருக்காருன்னு சொல்லிட்டு சொன்னார். சரி வரட்டுனான்னு சொல்லிட்டு உட்காந்து பேசும்போது திப்பு திப்புன்னு ஒரு ஆம்பளை பையன் உள்ளே போனான். என்னண்ணா உனக்கு ரெண்டுமே பொம்பளை பொண்ணு தானே, இது யாருன்னு ஆம்பளை பையன் உள்ளே போகிறான்னு கேட்டால், அது ஏன்பா அந்த கொடுமையை நான் என் வாயில சொல்லுவேன், நீயே போய் பார்ப்பான்னாரு. சரி நானும் அந்த பொ அந்த ஆம்பளை பையன் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனா அது வேற யாரும் இல்லை, எங்கள் அண்ணனோட பெரிய பொண்ணு தான் ஆம்பளை பையன் வேஷம் போட்டு போயிது. அதை உள்ளே போய் பார்த்தா வேஷத்தை கழிச்சிட்டு என்னம்மா இந்த வேஷம்னு கேட்டேன். எங்கண்ணா இந்த ஆட்சியில் ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு இருக்கிற வரைக்கும் வெளியே போனால் கையை பிடிச்சிருக்கிறான்னு கற்பழிக்கிறான்னு பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க. அதனால தானே இந்த வேஷம் போட்டு போகிறேன். எப்போ தானே உங்கள் ஆட்சி வரும், உங்கள் ஆட்சி வந்தால் தான் நாங்கள்லாம் வெளியே சுதந்திரமாக நடமாட முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெண்களோட அவல நிலையா அவல குரல் இந்த மத்தியில் ஏற்படுத்தி கொண்டு இருக்குன்னா இந்த விடியா திமுக ஆட்சி தான். அதனால நீங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எனக்கு பின்னாடி நிறைய பேர் பேசுறதுனால நம்மளால டாபிக் நிறைய போக முடியாது. நிறைய டாபிக் இருக்குது. இந்த சொல்கிறதுனா தாலிக்கு தங்கம்லாம் இருக்குது நிறைய. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் ச கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ஏழு பேர் மரணிச்சிருக்காங்க. அந்த கழிவுகளை கண்ணகி சொல்லுவாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழித்து விடுவோம், அழித்து விடுவோம். அவங்களால ஒழிக்க முடியல. பல பெண்களுடைய தாலி அறுக்கப்பட்டது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல எத்தனையோ ஏழை பெண்களுடைய வாழ்வில் இலவச திருமணம் திட்டம், மாங்கல்ய திட்டத்தை கொடுத்து நான் பத்தாவது பன்னெண்டாவது படிச்சிருந்தா நான்கு கிராம் தங்கமும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா ரொக்க பணமும், அதுவே கல்லூரி படிப்பு படிச்சிருந்தா நான்கு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரம் ரூபா ரொக்க பணமும் கொடுத்து மாங்கல்ய கனவை நிறைவேற்றிய ஒரு இயக்கம் அது அதிமுக தான். ஆனா இவங்கள மாதிரி பல பெண்களுடைய தாலியா இருக்கின்ற இயக்கம் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், நேரத்தின் அருமையும் கருதி இங்கே உங்கள் மத்தியில் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அம்மனுக்கு உகந்தது வேப்ப இலை, சிவனுக்கு உகந்தது வில்வ இலை, நோய் தீர்க்க பச்சை இலை, விருந்தினர் வீட்டுக்கு வந்தால் அந்த விருந்து சிறக்க வாழை இலை, அந்த விருந்து மணக்க வெற்றிலை. உங்கள் நீங்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்க வேண்டிய ஒரே இலை இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அந்த பகுதி கழகத்திற்கும் மாவட்ட கழகத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.